இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சின்ன வயசுல சின்ன பிள்ளைகள் ஏதாவது தவறு செய்து வச்சுங்களேன், பெரியவங்க சொல்லுவாங்க, அப்பா அம்மா பெரியவங்க சொல்லுவாங்க, தப்பு செய்யக்கூடாது, சாமி கண்ணை குத்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி கண்ணை குத்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பண்டிகை நாள் வச்சுக்கோமே, ஏதோ ஒரு வீட்டில் விசேஷம் வச்சுக்கோமே, இந்த மாதிரி வீடுகளில் சாமி மாதா கூடத்தில் ஒரு படையெல்லாம் சாமிக்கெல்லாம் வந்து படைப்பாங்கல்ல, அது இயற்கையான ஒன்று படைப்பாங்கல்ல. அப்போ சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணும், போய் டப்புன்னு கை வச்சு, அது குழந்தைகள், அது அது ஒன்று கை வச்சு தப்பு எடுத்து சாப்பிடும் கொள்ளும். அப்போ அம்மா சொல்லுவோம், சாமி கண்ணை குத்திடும், எடுக்கூடாது எடுக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தைகளுக்கு அது சாமி கண்ணை குத்தி நம்மளோட குழந்தைங்க சாக்குன்னு கிடையாது. இருந்தாலும் ஒரு பெற்றோர்கள் அந்த ஒரு ஒரு இறை அச்சத்தை நம்ம வளர்ப்பாங்க கூட, தப்பு செய்யக்கூடாது, தப்பு செஞ்சா சாமி கண்டிப்பாரு, அதுக்கு அதான் அர்த்தம். சின்ன வயசுல இருந்த பிள்ளைகளை அந்த வழக்கம் அந்த மாதிரி இல்லையா, சாமி இருக்காங்க, நம்ம தப்பு செய்தால் சாமி நம்மளை கேட்பாங்க. இது எல்லாரோட இடத்துல இருக்கிற ஒரு விஷயம். இந்த இறை அச்சம் இருக்கு பார்த்தீங்களா, கடவுளுக்கு பயந்த நிலை இருக்கு பாருங்க, அது ஒரு மனுஷனை எல்லா விதத்திலும் உயர்த்தி வைக்கணும். நீதிமொழிகள் சொல்லுவாங்க பாருங்க, இறை அச்சமே ஞானத்தினுடைய தொடக்கம். இறை அச்சம் ஞானத்தின் தொடக்கம். ஞானம் யார்? அறிவு, முடிவில்லா அறிவு, கடவுள், கடவுளுக்கு நிகர் ஞானம் இல்லையா? லூக்கா பதினொன்று நாற்பத்தி ஒன்பது பாருங்க பாருங்க லூக்கா பதினொன்று நாற்பத்தி ஒன்பதுல ஞானமே கடவுள் என்ற பொருள் இருக்கு பாருங்க. ஞானத்தின் தொடக்கம்னா நீ கடவுள்கிட்ட நீ பயப்படும் பொழுது அந்த கடவுளே உனக்கு ஒரு சன்மானமா கிடைப்பார் உனக்கு. அந்த அளவுக்கு இறை அச்சம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இஸ்ரேல் மக்கள் வாழ்ந்த காலத்துல, தொடக்க திருச்சபை காலத்துல, அதுக்கு முன்பாக யூதர்கள் ரெண்டு ரெண்டு பிரிவுகள் மிக முக்கியமாக உண்டு. ஒன்று சதுசேயர்கள், இன்னொன்று பரிசேயர்கள். பரிசேயர்கள் உயிர்ப்பு உண்டுன்னு நம்பினாங்க.
நம்ம வந்து இறந்த பிறகு நம்ம உயிர்ப்பு உண்டு, கடவுள் நம்மிடம் கணக்கு கேட்பார், நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு நமக்கு தீர்ப்பு உண்டு நம்பினாங்க பரிசேயர்கள். ஆனா என்ன அவங்க பண்ண தப்புன்னா, சட்டப்படி வாழ்ந்தால் போதும் அப்படின்னு அவங்க பார்த்தாங்க. திருச்சபை சட்டங்களை, கடவுள் கொடுத்த கட்டளையை கடைபிடிச்சா நம்ம வந்து மீட்பு பெற்றுடலாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதான் தவறு. கையை கழுவிட்டு சாப்பிடணும், தட்டை கழுவிட்டு சாப்பிடணும், ஓய்வு நாளில் வந்து நம்ம என்ன பண்ணணும், கம்முன்னு இருக்கணும். இதே போல சட்டம் தான் அதுக்கு நமக்கு மீட்பு கொடுக்கும் அப்படின்னு நம்பினாங்க. இன்னொரு பிரிவு சதுசேயர்கள், அவங்க உயிர்ப்பு இல்லைன்னு நம்பினாங்க. உயிர்ப்பே கிடையாது, வந்து பிறந்தோம், நல்லா அனுபவிப்போம், மகிழ்ச்சியா இருப்போம், செத்து போவோம், அவ்வளோதான். எப்படி வந்து பிறந்தோம், சாமி கும்பிடுவோம், வாழ்வோம், நல்லா நல்லா சாப்பிடுவோம், போவோம், வருவோம், செத்து போவோம், முடிஞ்சு போச்சு, இதுதான் வாழ்க்கை என்று சதுசேயர்கள் நினைச்சாங்க. அவங்க தான் உயிர்ப்பு இல்லை, நமக்குன்னு ஒரு ஆன்மா உயிர்க்காது, கடவுள்கிட்ட கணக்கு கொடுக்க கணக்கு கொடுக்க தேவையில்லை, நம்ம போய் சேருவோம் அப்படின்னு வாழ்ந்தாங்க. ரெண்டு பிரிவுகள். இறை அச்சம் கிடையாது. இறை அச்சமே ஞானத்துடைய தொடக்கம் சொன்னாங்க. இறை அச்சம் நமக்கு என்னென்னலாம் கொடுக்கும் அப்படின்னு சீராக் முதல் அதிகாரத்துல இறையச்சம்ங்கிற டாபிக்லயே அந்த அந்த வார்த்தைக்கு மொத்தமா ஆர்டர் கொடுத்துருப்பாரு பாருங்க. அப்படியே ஒரு வாசிக்கிற பாருங்க. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே மாட்சியும் பெருமையானதுமாகும். அதான் என் பெருமை நமக்கு. அதுவே மகிழ்ச்சியும் அக்களிப்பின் மணி மகுடமாகும். அதுவே மகிழ்ச்சி. மகிழ்ச்சியின் மணி மகுடம் எது? ஆண்டவருக்கு பயந்து வாழ்வது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே உள்ளத்தை இன்புறுத்துகிறது, மகிழ்ச்சியை கொடுக்கிறது, அக்களிப்பை கொடுக்கிறது, நீண்ட ஆயுளை கொடுக்கிறது. பாருங்க பார்ப்போம். எவனோட கடவுளுக்கு பயந்து, ஐயோ நம்ம தவறு செய்யறோம், அது செய்யக்கூடாது, ஏசப்பா பார்த்துக்கிட்டு இருக்கார் நம்மள என்று அவனை விலகி போ பார்ப்போம். நல்ல பாதையில பயணித்தால் உனக்கு எதுக்கு அவன் வியாதி வருது? உனக்கு உனக்கு எதுக்கு பிபி வருது? உனக்கு உனக்கு எதுக்கு மற்ற மற்ற பிரச்சனைலாம் வருது? தலைவலி ப்ரெஷர்லாம் ஏன் வருது உனக்கு வருது?
மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. என்ன வார்த்தை பாருங்க இங்க. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் நீண்ட ஆயுளை கொடுக்கிறது. நீ நல்ல வாழ்க்கை வாழு, ஆண்டவருக்கு பயந்து வாழு. ஒரு ஒரு தவறு செய்யும் போது மனசு கடவுள் கடவுள் சொல்லுவார், எப்பா அது தப்புன்னு சொல்லுவார். டக்குன்னு வேலைக்கு வா, வேற பாரு, நீ போய் பாரு, நீ உனக்கு எப்படி வியாதி வருதுன்னு பார்ப்போம். ஆண்டவருடைய வார்த்தை நான் சொல்லல. சீராக் முதல் அதிகாரம் பன்னெண்டாவது திரு திருவசனம் இது. இறையச்சம் நீண்ட ஆயுளை கொடுக்கிறது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் மகிழ்ச்சிக்கு தான், மகிழ்ச்சி தான் கொண்டு போய் நிறுத்துமா. அது நீ கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தனா உனக்கு தீமையில போய் நிறுத்தாது, மகிழ்ச்சியில கொண்டு போய் நிறுத்துமா. அந்த அந்த இது பாருங்க. அடுத்தது, அவர்கள் இறக்கும் நாளில் ஆசி பெறுவார்கள். நீ கடவுளுக்கு பயந்த வாழ்க்கை வாழு, உன்னுடைய இறக்கும் நாளில் உயிர் பெண்ணி உன்னுடைய ஆன்மா மீட்பு பெறும். இறக்கும் நாளிலே ஆசி பெறுவார்கள். இன்னும் கேட்ட பாருங்க பார்ப்போம். இறை பற்று உள்ளோருக்கு தாய் வயிற்றில் இருக்கும் பொழுதே ஆசி கிடைக்குமா? என்ன ஒரு பாருங்க இங்க. அடுத்து பாருங்க பார்ப்போம். முடிவில்லாத அடித்தளத்தை கொடுக்கிறது. ஆண்டவர் அச்சம் ஞானத்தினுடைய நிறைவாக அமைகிறது. அது அவருடைய விரும்பத்தக்க நலன்களால் நம்மை நிரப்புகிறது. நாம என்ன விரும்புறோமோ அதை நமக்கு கொடுக்குமா? எது இறையச்சம்? இன்னும் நிறைய பாருங்க பார்ப்போம். மன அமைதியை கொடுக்கிறது, உடல் நலனை கொடுக்கிறது, அறிவாற்றலை கொடுக்கிறது, நுண் அறிவை மழையாக பொழிகிறது இல்லையா? ஞானத்தினுடைய இருப்பிடமே அதுவாக அமைகிறது. பாவத்தை விரட்டி விடுகிறது. இன்னும் படிச்சு பாருங்க அப்படின்னு. இவை அனைத்தும் கடவுள்கிட்ட கொள்கின்ற அச்சத்தின் விளைவுகள். ஒரு பாட்டு உண்டு, அவன்தான் மனிதன் ஒரு படம் உண்டு. அதில் கண்ணதாசன் ஐயா எழுதியிருப்பாங்க. நீங்க படிச்சு அந்த பாட்டை கேட்டு பாருங்க. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. மனுஷன் நினைக்கிறான், நம்ம பிறந்துட்டோம், நமக்கு அழிவே கிடையாது, நம்ம ஜாலியாக வாழ்ந்துட்டு போவோம். கடவுள் நினைக்கிறாரா, அட பாவி மனுஷன் என்று நம்மள பாவம் மனுஷன் அவர் பார்க்கிறாரு. எல்லாம் வரிகளை பாருங்க. இப்படித்தான் ஏசப்பா வாழ்ந்த காலத்துல மக்கள் வாழ்ந்தாங்க. எருசலேம் கோயில் கடவுள் வாழ்கின்ற கோயில். எருசலேம் நகரம் கடவுளுடைய நகரம். அதில் வாழ நாமெல்லாம் ஆசை பெற்றவர்கள். நமக்கு அழிவே கிடையாது, நமக்கு தண்டனையே கிடையாது, நமக்கெல்லாம் மீட்பு தான். நமக்கு கடவுளுடைய ஸ்பெஷல் பிள்ளைங்க நாம.
கடவுளால் சிறப்பா தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். புரியுதுங்களா? கடவுளால சிறப்பா தேர்ந்து கொள்ள நம்மளை அழிக்க யாருக்கா சொல்லுங்க பார்ப்போம் என்று மக்கள் இருமாந்திருந்தார்கள். மக்கள் இருமாந்திருந்தார்கள். எருசலேமுக்கு எதிராக நம்மளை எவனை அழிக்க முடியும், நம்மளை எவன் அழிக்க முடியும், நம்ம தாண்டா எல்லாம் என்று இருந்தார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு ஏசப்பா சொல்ற வார்த்தை, இந்த மாதிரி இருமாந்து இருக்காதீங்கப்பா, உங்களுக்கும் அழிவு உண்டு. நீ நீ என்ன திமிரா இருக்கிற இல்லையா? நான் கடவுளுடைய மக்கள், கடவுளுடைய நகரம் எருசலேம் நகரம், ஆண்டவருடைய திருக்கோயில் அமைந்த நகரம். இதுக்கு நம்மளை எவன் என்ன பண்ண முடியும்? அது பாருங்க பார்ப்போம். கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தார்கள். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சி பொருளாலும் கோயில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் சொல்ற பாருங்க பார்ப்போம். இதெல்லாம் பார்க்குறீங்க இல்லையா? ஒரு காலம் வரும், அப்பொழுது கற்கள் ஒன்றுமே இல்லா ஒன்றில்லாதபடி அழிக்கப்படும். முதல் நூற்றாண்டில் எருசலேம் நகரம் அழிக்கப்பட்டது. ஆனால் சொன்னார், நடந்தது. ஏன்னா எதுவும் நிலை கிடையாது, அனைத்திற்கும் முடிவு உண்டு. ஆண்டவர் வச்சிருக்காரு. மனுஷன் நினைக்கிறான் இல்லையா, வாழ்வு அழைச்சிடும் நமக்கு. கடவுள் நினைக்கிறாரு, பாவம் மனுஷன் என்று கடவுள் நினைக்கிறார். சகோதரர்களே, அனைத்திற்கும் முடிவு உண்டு. கடவுளுக்கு பயந்து வாழ், இறை அச்சத்தோடு வாழ்ந்தால் உனக்கு முடிவு இல்லை. நித்திய ஜீவன் உனக்கு உண்டு, நீடித்த வாழ்வு உனக்கு உண்டு, என்றும் பிரகாசமான வாழ்க்கை உண்டு. ஆனா சொல்ற பாருங்க, இருமாந்து இருக்காது. இதே வார்த்தையைத்தான் இன்னொரு வாசிப்போம் நாம. திருமுழுக்கவான்னு எல்லாம் கௌரவமா இருப்பாங்க. நாங்க அப்ரஹாமின் மக்கள், எங்களுக்கு எதுவுமே நடக்காது, நாங்கள் அப்ரஹாமுடைய பிள்ளைங்க, இஸ்ராயல் மக்கள், கடவுளால் சிறப்பாக தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். அவங்க திமிரா பேசுவாங்க திருமுழுக்கு யோவானுடைய முன்பாக முன்பாக. அப்போ திருமுழுக்கு யோவான் சொல்கிற வார்த்தை, இஸ்ராயல் மக்களே, கடவுளுக்கு சித்தம் என்றால் இந்த கல் என்ன பண்ணுவார் அவரு? தனக்கான மக்களை உண்டு பண்ணிக்குவார். ஜாக்கிரதை, மனசு மாறுங்க, மனசு மாறுங்க. மனசு மாறா மட்டும் பத்தாது, நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை காட்ட உங்க செயல்ல காட்டுங்கன்னு சொல்லுவார். அதனால அந்த இருமாப்பு, அந்த அந்த மிதப்பில் வாழ்கின்ற அந்த வாழ்க்கையை இன்றைய வாசகங்கள் அது கொஞ்சம் தடுத்து வைக்குது. தூக்கி போடாத, கடவுளுக்கு பயந்து வாழ்.
திருக்குறள் சொல்லுவாரு, அடிமரத்திலே கோடாரி வைத்தாகி விட்டது, கனி கொடுக்காத மரங்கள் அனைத்தும் வெட்டி தீயிலிட்டு எரிக்கப்படும். உண்மையா இல்லையா? சொல்லுவார் திருமுகன் சொல்லுவார், அடிமரத்திலே கோடாரி வைத்தாகிவிட்டது, கனி தராத மரங்கள் அனைத்தும் வெட்ட வெட்டு தீயிலிட்டு எரிக்கப்படும். நீ கனி கொடுத்தால் சரி, இல்லைன்னா அழிவு தான் உனக்கு. நாமெல்லாம் கனி கொடுக்க கடவுள் காத்துக்கிட்டு இருக்காரு. லூக்கால வரும் பாருங்க. அப்போ முதலாளி என்ன பண்ணுவாரு, அந்த செடி வெட்டி போட்டுன்னு சொல்லுவாரு. ஆனால் தோட்டக்காரன் என்ன பண்ணுவாரு, ஐயா இன்னும் ஒரு வருஷம் நான் கொத்தி எரு போடுறேன் ஐயா, இன்னும் ஒரு வருஷம் டைம் கொடுங்க, கொத்தி எரு போடுறேன், பலன் கொடுத்தால் சரி, இல்லை பிறகு வெட்டிடலாம்னு சொல்லுவார். ஒவ்வொரு நாளும் அந்த தோட்டக்காரனா இருக்கின்ற நம்முடைய ஏசப்பா அப்பா கிட்ட தான் டைம் வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு நமக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க சகோதரர்களே, நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஆண்டவர் கொடுக்கிற பிச்சை இன்னைக்கு பலன் கொடுப்பாரா நான் என்று கடவுள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிறார். கடவுள் நிச்சயம் கணக்கேற்பார். எனவே நாம் பலன் தரும் திராட்சை கொடிகளா சிந்திச்சு பார்ப்போம். கடவுள் கணக்கு கேட்காம விடமாட்டார். எங்க முதல் வாசனை தானே இன்னைக்கு. கடவுள் அரிவாளை எடுத்துக்கொண்டு அரிவாளை எடுத்துக்கொண்டு அறுவடைக்கு ரெடி ஆயிட்டார். ரெடியா வருவார். திராட்சை பத்தருடைய தன்னுடைய பலனை சேகரிக்க வருவார் இல்லையா, தோட்டக்காரர் வர்றார் இல்லையா. பலன் கொடுக்கும் செடிகள் பாக்கியவான்கள். நீ பலன் கொடுக்கலன்னா அனைத்தையும் வெட்டி தீயிலிட்டு எரிப்பார். கடவுள் நியாயம் கேட்கக்கூடியவர். மனசுல வச்சுக்கணும். நம்ம இன்றைய திருப்பாடல் அப்படித்தான். இந்த திருப்பாடல் எதுக்கும் சளைக்க பாருங்க பார்ப்போம். மண் உலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார். கடவுள் வராரு, தீர்ப்பு கேட்பாரு, தீர்ப்பு தீர்ப்பிடுவாரு. நாம் செய்த நன்மை தீமைகளை நம்ம கணக்கு கொடுத்தே ஆகணும் ஆண்டவர்கிட்ட. ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதுங்களா? ஆனா நினைச்ச மாதிரி எருசலேம் கோயில் தானே, கடவுளுடைய கோயில் தானே, அது ஒன்றும் ஆகாதா? இந்த மிதப்பே கூடாது. இந்த மிதப்பு திரும்ப பவுல் சொல்லுவார் பாருங்க, நீங்களே அந்த கோயில்னு சொல்லுவார். உங்கள் அந்த உங்க உள்ளமாக உடலாகிய கோயிலை முதல்ல பேணுங்க, கடவுளை அங்கே குடிவையுங்கள். இந்த கல்லு செவுத்துல அந்த கடலுக்கு அங்கே கடவுள் வாசம் செய்ய மாட்டார். உங்கள் உள்ளத்தை தூய கோவிலாக கடவுளுக்கு படையுங்கள். ஏனென்றால் நீங்களே அந்த கோவில் என்று விவிலியம் சொல்லுகிறது. கடவுள் கொடுத்திருக்கும் கோயில் நாம இந்த உள்ளத்தை நம்ம பேணி பேணி பாதுகாக்கணும். சரிங்களா? லூக்கா இயேசு சொல்லுவார் பாருங்க, சொல்லுவார் இப்போ, உட்புறத்தில் இருக்கிறவற்றை தானமாக கொடுங்கள்.
உள்ள சுத்தமா வைங்க, வெளியே இருந்து என்ன புண்ணியம்? புரியுதுங்களா? நட்டக்கல்ல தெய்வம் என்று நான்கு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து முனமன் என்று சொல்லு மந்திரம் ஏனடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில் ஒரு சித்திர பாடல் உண்டு. ஒரு கல்லை வச்சு அதான் சாமின்னு சுத்தி சுத்தி இருந்து மனம் மந்திரம் சொல்லினா ஏன் புண்ணியம்? அந்த கல்லு பேசுமா? நாதன் உள்ளது கடவுள் உன் உள்ளத்திலிருந்து செயல்பட்டால் இது தேவை கிடையாது உனக்கு. எருசலேம் ஆலயம் அவசியம் கிடையாது. ஏனென்றால் அந்த ஆலயத்தை நீ உள்ள வச்சிரு. அந்த யாவை இறைவனுக்கு உடன்படிக்கை பேழையை உன்னை உள்ள வச்சிரு. உன் உள்ளமாகிய கோவில் ஆண்டவர் இடம் கொடு. அப்படி இடம் கொடுத்தால் உனக்கு மகிழ்ச்சி. உன் வாசிச்சு வாசிச்சேன் இல்லையா? அப்படி உனக்கு மகிழ்ச்சி உச்சத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் அந்த அந்த நீ செய்கிற செயல்கள் எல்லாம். கடவுளுக்கு பயந்து வாழு. ஒரு தவறு சரி ஆண்டவர் உனக்கு வழி காட்டுவாரு. மனசை சொல்லு, உனக்கு மனசுல உள்ள ஊத்து கண்ணு உறுத்துவாரு. ஏப்பா தப்புன்னு சொல்ல நீ விலகி போ. ஆண்டவருக்கு பயந்து வாழு. அப்படி செய்தால், அப்படி இறை இறையச்சத்தோடு நீ வாழ்ந்தினா நீ எந்தக்கும் பயப்பட அவசியம் கிடையாது. கடவுள் தீர்ப்பு வரும் தீர்ப்பு வரும் நாளில் நீ மகிழ்ச்சி மகிழ்ச்சியா இருப்ப. ஏனென்றால் மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. நீ திருப்படா சொல்லு பாருங்க பார்ப்போம். கடவுள் அப்படி தீர்ப்பு வரும் தீர்ப்பு தீர்ப்பு கூற வரும் அந்த நாளில இங்க பாருங்க, விண்ணுலகம் மகிழ்வதாக, மண் உலகம் களி கூறுவதாக, அதில் உள்ள எல்லாரும் மகிழ்ச்சியால முழங்கட்டும், வயல்வெளிகள் களி கூறட்டும் இல்லையா, காட்டில் எல்லா மரங்களும் களிப்புடன் இருக்கட்டும். ஏனென்றால் ஆண்டவர் நீதி தீர்ப்பு கூற வருகின்றார். மகிழ்ச்சியா இருங்க. ஏனென்றால் நீங்க தப்பு தண்டை செய்யலன்னு மகிழ்ச்சியா இருப்பீங்க. நீங்க தப்பு செய்யறவனுக்கு தானே பயம். நான் தப்பு செய்யல. பவுல் சொல்லுவார், நெடியதொரு ஓட்டத்துல ஓடுனேன், என் விசுவாசத்தை காத்து கொண்டேன், வெற்றி பரிசு எனக்கு காத்துட்டு இருக்குன்னு பவுல் சொல்லுவார். சரிங்களா? படிச்சு பாருங்க பாப்போம். நீங்க நீண்ட தூரம் ஓட்டத்தை ஓட்ட பந்தயம் ஓடணும். நான் என் வாழ்க்கை ஓட்டத்துல ஓடினேன், பிறப்பு இறப்பு வர பெரிய பந்தயத்துல ஓடினேன். விசுவாசத்தை காப்பாத்திக்கிட்டேன். நான் கடவுள்கிட்ட இருந்து கொஞ்சம் கூட விலகி வரல. விசுவாசத்தோட எனக்கு ஏசப்பட்ட கூடயே நான் வாழ்ந்தேன். நான் அவர் கரம் பிடிச்சி நான் பயணிச்சேன். நான் விலகி எங்க எங்கேயும் நான் பிசகி போகல. எனவே வெற்றி வாகை எனக்கு காத்திருக்கிறது பவுல் சொன்ன வார்த்தை. இந்த மாதிரி நாம சொல்லுவோமா? கடவுள் தீர்ப்பு அறிவாளை எடுத்து விட்டார். இங்க பாருங்க பார்ப்போம். தீர்ப்பு தூய பொதுல திரு திருப்பாடல பாருங்க. கடவுள் மண்ணு தீர்ப்பு கூற வராரு, வருவார்.
நாம் நற்செய்தி சொன்ன மாதிரி இருமாந்து இருக்கக்கூடாது. நமக்கு ஒன்றும் ஆகலாம் பார்த்துக்கலாம் என்று மனுஷன் நினைக்கிறது வாழ்வு நிலைக்கும்னு கடவுள் நினைக்கிற பாவம் மனுஷன் நினைக்கிறாரு இல்லையா? யோசிச்சு பாருங்க பாப்போம். திருமுழுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடவுளுடைய மக்கள் இருமாந்து இருக்காதீங்க. கடவுள் தனக்கான பிள்ளைகளை இந்த கல் உற்பத்தி பண்ணிப்பாரு. எனவே நீங்கள் மனம் மாறுங்கள். மனம் மாறிய பிள்ளைகள் உங்க செயல்ல காட்டுங்க. யாக்கோபு சொல்லுவார், செயல்ல விசுவாசம் சத்த விசுவாசம்னு சொல்லுவார். உங்களுடைய உங்களுடைய செயல்கள் ஆண்டவருக்குரியவையா இருக்கட்டும். அப்படி இருந்தால் நீங்கள் செழித்து கொழுத்த திராட்சை கொடிகளா இருப்பீங்க. அந்த கொடிகள்லாம் அடுத்து அந்த செடி கொலையை அறுத்துட்டு போய் கடவுள் சேர்த்து வைப்பார். நீங்கள் நெல்மணிகளாக இருந்தால் கடவுள் நெல்மணிகள்லாம் கோதுமை மணிகள்லாம் சேர்த்து களஞ்சியத்துல கூட்டி வைப்பார். உங்களாம் கூட்டி வைப்பார், நம்மளாம் சேர்த்து வைப்பார். நம்மளாம் பதறா இருந்தோம்னா காத்துல அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். நம்ம நாம் ஆண்டவருடைய களஞ்சியத்திலே சேர்த்து வைக்கப்படும் கோதுமை மணிகளா, இறையச்சம் கொண்டு வாழும் பிள்ளைகளா, இல்ல அடப்பையா பிறந்த வளர்ந்தான் போய் சேருவோம் போ என்று அப்படி வாழ்கின்ற பதர்களா? சிந்தித்து பார்ப்போம். நாம் நல்ல முற்றி தேர்ந்த கோதுமை மணிகளாக திராட்சை குலைகளாக உலகத்தில் இருக்க ஆண்டவரை ஜெபிப்போம். நிச்சயம் ஆண்டவர் நம்முடைய களஞ்சியத்திலே சேர்த்து வைப்பார். ரெண்டு நாள் சந்திப்போம்.